கல்யாணம் முடிஞ்சு புது வீட்டுக்கு போக ஏன் குத்துவிளக்கு எடுத்துட்டு போறோம் நம்ம எல்லாரும்? அவங்க எல்லாம் வெளிச்சமாயிராங்க, நம்மளை கொண்டு போய் நம்ம இருட்டுக்குள்ள வந்துடுறோம். பெண்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது வீடுன்னு பேச வந்திருக்கேன். மகளிர் தினத்தை முன்னிட்டு கிராமப்புற பெண்களுக்கு தான் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு இருக்காங்க. ஏ டவுன்ல யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதா? எந்த பெண்களும் வந்து பிரச்சனை இல்லாம வாழ்றாங்களா? எல்லாருக்கும் எல்லா இங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, கிராமப்புற பெண். காரணம், இன்னும் நிறைய விஷயங்கள் கிராமத்துக்கு போய் விழிப்புணர்வு அடையல. அது அவங்க வெளிக்கொண்டு வர்றதுக்காக தான் இந்த வேலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வெளிச்சமாயிராங்க, நம்மளை கொண்டு போய் நம்ம இருட்டுக்குள்ள வந்துடுறோம். அப்ப நம்ம இன்னும் கிராமத்துல இருந்து வெளியே வரணும். எல்லாரும் கிராமத்துல இருந்து தான் ஃபாரின் போயிருக்காங்க, நிறைய இன்ஜினியர்ஸ் உருவாயிருக்காங்க, நிறைய கலெக்டர் உருவாயிருக்காங்க, எத்தனையோ குடிசையில இருந்துதான் எல்லாரும் வெளியில வந்திருக்காங்க. ஆனா அவங்களை அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னும் நிறைய விழிப்புணர்வு வரல கிராமத்துல. அதனாலதான் அவங்க இந்த டாபிக்கே கொண்டு வந்திருக்காங்கன்றது என்னோட கணிப்பு. டவுன்ல இருக்க பெண்கள் வந்து அதாவது எப்படி வாழலான்றது மாதிரி இல்லை, அவங்களுக்கும் ஒரு இதெல்லாம் இருக்கும், வீட்டுல பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஒன்னே ஒண்ணுதாங்க, எனக்கும் வேலுநாச்சியார் ஆகணும்னு ஆசை, எனக்கும் ஜான்சி ராணி ஆகணும்னு ஆசை, எனக்கும் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் ஆகணும்னு ஆசை, எல்லாம் ஆசை, கல்பனா சாவ்லா ஆகணும்னு ஆசை. ஆசைப்பட்டு என்னங்க பண்றது? நமக்கு பின்னாடி ஒரு உந்துதல் வேணும், நம்மளை தூக்கி விடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் வேணும். அதுக்கு இருந்தா மட்டும்தான் நம்மளால நிறைய சாதிக்க முடியும். வேலுநாச்சியார் ஆகணும்னா வீட்டுல வேணா வேலுநாச்சியாரா இருப்பேன், ஜான்சி ராணியா இருப்பேன், வீட்டுக்கு வேணா என்னால வாழ முடியும். அப்ப கூட தடை. ஒன்னே ஒண்ணு சொல்றீங்க, கல்யாணம் ஆன பெண்கள் எத்தனையோ பேர் இருப்பீங்க, கல்யாணம் ஆக போற பெண்களும் இருப்பாங்க. ஒரு சின்ன அட்வைஸ் அக்காவோடது என்ன தெரியுமா? புருஷனோட அரை மணி நேரத்துக்கு மேல உட்காந்து பேசாதீங்க. புருஷனோட அரை மணி நேரத்துக்கு மேல உட்காந்து பேசாதீங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அரை மணி நேரத்துக்கு மேல உட்காந்து பேசுறீங்க, சண்டையில தான் முடியும் அந்த பிரச்சனை. கண்டிப்பா மாமியாரோட அப்படிதான். நீங்க இந்த பொம்பளை பிள்ளைங்க இப்ப நல்ல ட்ரெண்டுங்கள நல்லா அழகா வர்றீங்க, அம்மானு கூப்பிடுறது அத்தைய வந்து ஏன் கூப்பிடுற? நீ முத அம்மானு கூப்பிட்டு பழக்கி விட்டு போயிடுற, அது கடைசி வரைக்கும் அதை எதிர்பார்க்குது தெரியுமா? அந்த தப்ப செய்யாதீங்க. அத்தைனா அத்தை தான், மாமானா மாமா தான். அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஈடா நிகரா யாருமே இருக்க முடியாதுங்க. அந்த இடத்துல நீங்க யாரையுமே வச்சு பார்க்க முடியாதுங்க. ஏன்னா கல்யாணம் ஆன உடனே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா அப்பா தடையா இருப்பாங்க. வண்டி ஓட்டுறேன், ஐயோ நீ ஓரமா தான் போவ, வர்றேன் தட்டி விட்டு போயிட்டானா என்ன செய்வேன்பாங்க. போச்சா அங்க நான் நம்ம தைரியம் இறங்கிடுச்சா? எல்லாரும் கல்யாணம் உடனே சரி அவங்களா பார்த்து ஒரு மாப்பிள்ளைய கட்டி வைப்பாங்க, நம்மளும் கல்யாணம் பண்ணி போவோம். எல்லாரும் ஏன் பெண்கள் குத்துவிளக்கு எடுத்துட்டு போறோம்னு சொல்லுங்க. கல்யாணம் முடிஞ்சு புது வீட்டுக்கு போக ஏன் குத்துவிளக்கு எடுத்துட்டு போறோம் நம்ம எல்லாரும்? அந்த வீட்டுக்கு போய் நம்ம வெளிச்சமா இருப்போன்றதுக்காகத்தானே போறோம். அதுதான் சாஸ்திரம், சம்பிரதாயம். அந்த குத்து விளக்கு எடுத்துட்டு போறது நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு வெளிச்சமா இருக்கணும். அவங்க எல்லாம் வெளிச்சமாயிராங்க, நம்மளை கொண்டு போய் நம்ம இருட்டுக்குள்ள வந்துடுறோம். அதுதான் உண்மை. எல்லா இடத்துலயும், என் வாழ்க்கையிலயும் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பெண்கள் வாழ்க்கையில அது அதாவது நிதர்சனமான உண்மையை நான் அடிச்சு சொல்லுவேன், ஆணித்தனமா சொல்லுவேன். நல்லா எல்லாருக்கும் தெரியும், விளக்கோட போற நம்ம இருட்டுக்கு வந்துடுறோம், குடும்ப வெளிச்சத்துக்கு வந்துடுது. நிறைய நாத்தனார், நிறைய நங்கைகள், நிறைய மாமனார், சின்ன மாமியார் பேர் ஒருத்தர் அனுசரிச்சா பத்தாது, சின்ன மாமியார், பெரிய மாமியார் எல்லாரையும் நம்ம அனுசரிக்கணும். மச்சான், குழந்தை, நாத்தனார், நங்க, மச்சான் பொண்டாட்டி, குழந்தை பொண்டாட்டி அவ்வளோத்தையும் அனுசரிக்கணும். எல்லார் இடத்துலயும் நல்லவங்களை வாழ்றதுக்கு நம்ம ஒண்ணும் காந்தி இல்லைங்க. ஏதோ ஒரு எல்லார்ட்டையும் கவனமா பேச முடியுமா? இவங்க எதை பேசுனா தப்பா நினைச்சுப்பாங்க, இவங்க எதை பேசுனா தப்பா நினைச்சுப்பாங்க, நம்ம கவனமா வாழ முடியுமா? முடியாது. அப்ப ஒருத்தருக்கு கெட்ட பிள்ளையானா ஒருத்தருக்கு தான் நல்ல பிள்ளையாக முடியும். எல்லாருக்கும் நல்ல பிள்ளை ஆகிறதுக்குரிய திறமை நம்ம கிட்ட கிடையாதுங்க. நம்ம புத்தர் கிடையாது, காந்தி கிடையாது, இயேசு கிடையாது. எல்லாரையும் மன்னிக்கிறதுக்கோ மறக்கிறதுக்கோ அதெல்லாம் நம்மளால முடியாது. எங்கனே ஒரு ஓரத்துல சில பேர் செஞ்ச ஒரு வடு நம்ம மனசுலயே நிற்கும். வீட்டுல உட்காந்து அப்படிதான் ஏதாவது கொடைக்கானல் எஃப்எம்ல பேச கூப்பிட்டுருக்காங்க, போட்டுமா? அது எதுக்கு உனக்கு? மழையில பஸ் போயிட்டு இருக்கே உருண்டு விழுந்துருச்சுன்னா போச்சா? வீட்டுல உட்காந்து அப்படிதான் ஏதாவது கொடைக்கானல் எஃப்எம்ல பேச கூப்பிட்டுருக்காங்க, போட்டுமா? அது எதுக்கு உனக்கு? மழையில பஸ் போயிட்டு இருக்கே உருண்டு விழுந்துருச்சுன்னா போச்சா? ஆமா போயிடுச்சுன்னா என்ன பண்றது? நமக்கு அந்த ஒரு பயம். சரி விடு, போகாட்டி என்ன விடு. சரிங்க, இங்க இந்த லோக்கல் சேனல்ல எல்லாம் ஆங்கர் பண்ண கூப்பிடுறாங்க, அங்க போய் மண்டைய மண்டைய ஆட்டிட்டு என்ன செய்ய போற? அது எதுக்கு நீ போற? போகாத, பேசாம வீட்டுல இரு. ஆமா அங்க போய் எல்லாரும் பார்க்க நம்ம என்ன செய்யும்? அப்ப நமக்கு ஏன் இதை நம்ம செய்யணுமோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் நமக்குள்ள உருவாக்கி விட்டுறாங்க. நான் அதைத்தான் சொல்றேன், என்னோட நாற்பதாவது வயசுல இது என்னோட ஃபர்ஸ்ட் மேடை. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, நான் என்னோட இவ்வளவு பேச்சு தன்மைக்கு நான் எப்பயோ எங்கேயாவது இருந்திருந்திருக்கலாம், ஒரு நல்ல பொசிஷன்ல என்னால வாழ்ந்திருக்க முடியும். முடியல. காரணம் அம்மா அப்பாவுக்கு அடக்க ஒடுக்கமான பிள்ளையா இருக்கும். இங்கதாங்க இவ்வளவு பேசுறேன், வீட்டுல எல்லாம் எதுவுமே பேச மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதோட சரி. யாராவது ஏதாவது பதில் கேட்டோம்னா இந்த வாயாடி அதுகிட்ட பேசவே முடியாது. அப்படி கிடையாது. நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்னா அது வாயாடித்தனம் கிடையாது, சத்தியமா கிடையாது, எங்கேயுமே கிடையாது. நீங்க அதை பேசாம இருந்தாலும் அவ கிடக்கிற மண்டக்கணம் முடிச்சவ அப்படி அந்த பக்கமும் பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பேசணும்னா மேடம் சொன்ன மாதிரி பேசிக்கிட்டே போகலாம். ஆனா அதுக்கு நமக்கு டைம் இல்லை. அப்படி இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இன்னும் நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட நான் கலந்து பேசிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா எல்லாருக்கும் அறையில ஆடுனாதாங்க அம்பலத்துல போய் ஆட முடியும். அறையில ஆடாத யாருமே அம்பலத்துல ஆட மாட்டேங்க. அதனால முதல் வீட்டுல வந்து நம்மளை முன்னேற்றத்துக்கு தடைக்கற்களை நீக்கணும். அதுக்கு அன்பாவும் பணிவாவும் பரிவாவும் இருந்தாலே நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லதா நடக்கும். நம்ம எவ்வளவுதான் அன்பை கொடுத்தாலும் நமக்கு ஆப்போசிட்டா வர்ற பார்ட்டி கொடுக்கணும்ல. நம்ம உண்மையிலேயே தான் போறோம், நம்ம கொடுக்க மட்டும்தான் செய்யறோம். யாரும் நமக்கு திருப்பி கொடுக்கற மாதிரி நமக்கு தெரியல. ஈஸியா ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு, என் குரல் நல்லா இருக்காது இருந்தாலும் நீங்க கேட்டுத்தாகணும், வேற வழி இல்லை, நம்பிக்கையான பாட்டு, அதை மட்டும் பாடிட்டு நான் இது பண்ணிக்கிறேன். எனக்கு பிடிச்ச பாட்டு ஒவ்வொரு நாளும் இது விடியும்ன்றதுக்காக காத்துட்டு இருந்தேன். நான் இவ்வளவு காலமா காத்திருந்தேன். என்னோட நாற்பது வயசு வரைக்கும் நாளை விடியும் விடியும் என்று காத்திருந்தேன். அது நிறைவேறின மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு இப்ப. அதுக்காக இந்த பாட்டை பாடுறேன். எல்லாரும் கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை, இருந்தாலும் நான் பாடி நீங்க கேளுங்க.
தலை போதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ நீ முன்ன போகையில பாதம் உண்டாகும், நிக்காம முன்னேறு. கண்ணூரும் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு. அதனால எல்லாருக்கும் அன்பு ரொம்ப முக்கியம். எல்லாரும் அன்பா இருக்கணும்னு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.